நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது. அதிலும் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் அதிகமான மழை, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அதிகமான மழை. வழக்கமாக சென்னையிலே மழை அதிகமாக பெய்திருக்கிறது. எவ்வளவு மழை பெய்தாலும் இன்றைக்கு திராவிட மாடல் அரசில் மக்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சிறப்பாக மக்கள் பணியாற்றி வருகிறார். அதேபோல் நமது துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்களில் இன்றைக்கு அவர் களத்தில் இருக்கிறார். எனவே தமிழகம் முழுவதும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் இன்றைக்கு துப்புரவு தொழிலாளி போல் மக்களுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை எடுத்துக்கொண்டால் எப்பொழுது மழை பெய்ய ஆரம்பித்ததோ அந்த நிமிடம் முதல் மூன்று நான்கு நாட்களாக தலைவர் தளபதி அவர்கள் சென்னையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களும், மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் மா சுப்பிரமணியம், அண்ணன் சேகர் பாபு, வணக்கத்துக்குரிய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் சகோதரி பிரியாராஜன் மற்றும் மாநகராட்சியினுடைய கவுன்சிலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் அனைவரும் இன்றைக்கு மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு மழை பெய்தாலும் இன்றைக்கு சென்னை மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். எவ்வளவு மழை பெய்தாலும், ஆனால் அதிகமாக மழை பெய்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு சென்னை மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார். அதுக்கு காரணம் இன்றைக்கு முதலமைச்சர், தலைவர் முதலமைச்சர்கள் அதிகாரிகளை உடனுக்குடனாக எங்கே தண்ணி தேங்கினாலும் அந்த பகுதியிலே சென்று அந்த தண்ணியை அப்புறப்படுத்த வேண்டும். அமைச்சர்கள் களத்தில் இருக்க வேண்டும். சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் இருக்க வேண்டும். மாநகராட்சி உறுப்பினர்கள் உங்கள் வார்டு பகுதியிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற சுறுசுறுப்பாக பணியாற்ற வேண்டும் என்ற மக்கள் மீது அக்கறை கொண்டு இன்னைக்கு பணியாற்றுகிற காரணத்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மழையிலே சென்னை மக்கள் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் தலைவர் தளபதியை பார்த்து கேட்டார்கள். நேற்றைக்கு இதே நேரத்தில் பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், இவ்வளவு மழை பெஞ்சாலும் நீங்க களத்தில் இருக்கீங்க, குளத்தூர் தொகுதியில சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க, மக்கள் வந்து எப்படி இந்த மழையில ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் தத்தளித்தார்களா, தவித்தார்களா, இல்லை எப்படியாவது தப்பித்தார்களா என்று கேட்டதற்கு தளபதி சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, யாரும் தத்தளிக்கவில்லை, யாரும் தவிக்கவில்லை, எந்த ஒரு மிகப்பெரிய வெள்ள பாதிப்பிலிருந்து தப்பித்துட்டோம் என்கின்ற ஒரு மரண பயம் யாருக்கும் இல்லை. இன்றைக்கு திராவிட மாடல் அரசில் எவ்வளவு மழை பெய்தாலும் மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று தலைவர் தளபதி குறிப்பிட்டார்கள். உண்மையிலே மக்கள் இன்றைக்கு நிம்மதியாகத்தான் இருக்கிறார்கள். சென்னையில் இருக்கிற மக்கள் நீங்களே சொல்லுங்கள், இன்னைக்கு திராவிட மாடல் அரசை முதலமைச்சரை குறை சொல்றதே வேலை எதிர்கட்சிகளுக்கு. எதிர்கட்சின்னு சொன்னா குறை சொல்லதான் செய்வாங்க. ஆனா எல்லாமே குறைதான். இந்த எடப்பாடி பழனிசாமி எது கேட்டாலும் குறைதான். அவர் என்ன ரொம்ப நிறையான ஆட்சி நடத்திட்ட மாதிரி அவர் எது கேட்டாலும் எடப்பாடி பழனிசாமி குறை சொல்லதான் செய்வார்.
எல்லாத்துக்கும் குறை, ஒண்ணும் விடாத எல்லாத்துக்கும் குறை. இவரனோ பெரிய திறமசாலி மாதிரி, என்ன எடப்பாடி பழனிசாமி இன்னும் பெரிய ஜீனியஸ் மாதிரி, இவரனோ பெரிய வெரி குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் மாதிரி, இவரனோ இந்தியாவே உலகத்திலே இவரை பாராட்டின சிறந்த முதலமைச்சர், முதன்மை முதலமைச்சர், சிறந்த நிர்வாகி நடிகை தலைவர் தளபதி உலகமே பாராட்டிருக்க அந்த மாதிரி நான் எடப்பாடியை பாராட்டின மாதிரி இவரு நம்ம முதலமைச்சர் தலைவர் தளபதி பார்த்து அவருக்கு திறமையற்றவர், திராணியற்றவர், வக்கற்றவர் இருந்தாலும் பத்திரிகையில பேட்டி கொடுப்பாரு. என்ன சொல்றது, இது எதுவுமே இந்த ஆள்கிட்ட கிடையாது. நேற்றைக்கு பத்திரிகையாளரிடத்திலே தலைவர் தளபதி பேசும் பொழுது பத்திரிகையாளர் கேட்கறாங்க, இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறை சொல்றாரு. அதுக்கு தளபதி சொன்னார், அவருக்கு குறை சொல்றது மட்டும்தாங்க தெரியும், அவர் எப்பவுமே குறை சொல்லினே தான் இருப்பாரு, அவர் இருபத்தி நாலு மணி நேரம் அரசை குறித்து குறை சொல்றதா வேலை, அதனால அவர் குறை சொல்றது, எடப்பாடி பழனிசாமி சொல்ற குறைகள், எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் மதிப்பளிப்பதில்லை என்று சூப்பரா தலைவர் தளபதி சொன்னார். இப்பதான் தலைவர் தளபதி, இதுக்கு முன்னால இயேசு புத்தர் காந்தி மாதிரி என்னதான் எதிர்கட்சிகள் பேசினா கூட அதை கண்டுக்காம போயிட்டு இருந்தார். இவனுங்களுக்கு இப்படி மரண அடி செருப்படி கொடுக்கணும். ஆமா, எல்லாத்துக்கும் குறையா? ஏண்டா எதுக்கெடுத்தாலும் குறையா? நான் நிறையான ஆட்சியை நடத்தலையா? நாங்க நிறையான ஆட்சி நடத்தாம குறையான ஆட்சி நடத்தா நடத்திருந்தா ஏன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உட்பட நாற்பது தொகுதி திமுக கூட்டணி ஜெயிக்கிறே? எங்க தலைவர் முதலமைச்சர் தளபதி ஏன் ஜெயிக்கிறாரு? ஒரு நிறையான நிறைவான ஆட்சி நடத்திய காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, திராவிட மாடல் அரசு, இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய நிர்வாகம், எதிர்காலம் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சுறுசுறுப்பாக மக்களுக்கு பணியாற்றுகிற அவருடைய அந்த மக்கள் பணிக்கு நற்சான்றிதழ் தருகின்ற வகையில் தான் திராவிட மாடல் அரசின் மக்களுக்கு செய்கிற சாதனை, அதுக்கு நற்சான்றிதழ் தருகின்ற வகையில் தான் நாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் நாற்பது தொகுதியில ஜெயிச்சோம். நீங்க எல்லாம் நக்கின்னு போனீங்க. அதிமுக கூட்டணியா இருந்தாலும் பாஜக கூட்டணியா இருந்தாலும் நீங்க எல்லாம் நக்கின்னு போனீங்க. ஆனா இந்த மழை, ஆனா அதிகமா மழை பெஞ்சிருக்கு, அதிகமா மழை பெஞ்சிருக்கு. பத்து வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒன்னா பெஞ்சிருக்கு. எந்த பக்கம் கேட்டீங்கன்னா இந்த பக்கம் விழுப்புரம் பகுதியில, கடலூர் பகுதியெல்லாம் ரொம்ப அதிகமான மழை. சென்னையில அதிகமான மழை தான். ஆனா எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கல, எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கல. இங்கதான் கவர்மெண்ட், இங்கதான் அரசாங்கம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், என்னன்னு கேட்டா, இன்றைக்கு முதலமைச்சர் தலைவர் தளபதி பணியாற்றி பணியாற்றி என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு பொறுப்பேற்றதோ அன்று முதல் எப்போ மழை வந்தாலும் இந்த மக்களை பாதுகாக்கிறோம். எந்த மாதிரி சூழ்நிலையில திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்துச்சு எல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. கொரோனா, அந்த கொரோனா கூட கொள்ளடிச்ச பெரிய மனுஷன் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு என்னடான்னா கிருஷ்ணகிரியில எங்கோ, நம்ம போச்சம்பள்ளி பகுதியில் எங்கோ பத்திரிகையாளர்கிட்ட இந்த முதலமைச்சருக்கு திரும்ப இல்ல, திராணி இல்ல, வக்கற்ற முதலமைச்சர் வாய்க்கிலே இருந்தாலும் பேசிட்டு போயிருக்காரு. என்ன சொல்றது, அந்த பரோட்டா கடை மாஸ்டர், அந்த எடப்பாடி டெட் பாடி ஜட்டி பாடி பனின்னு அந்த டெட் பாடி எடப்பாடி பழனிசாமி என்ன. ஆனா எப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த நாட்டை வந்து ஏழு லட்சம் கோடி கடன் வச்சு நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த நாட்டை விட்டு கஜானா காலி பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. கஜானா மட்டும் காலி பண்ணல, அந்த இரும்பு கஜானா கூட காலாங்காயில போட்டு பேச்ச போல வாங்கி சாப்பிட்டு போனால்தான் இந்த எடப்பாடி டெட் பாடி ஜட்டி பாடி பழனிசாமி. ஆனா தலைவர் தளபதி முதலமைச்சரான பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டை எங்க தூக்கி நிறுத்தி இருக்காரு. அதிலும் முக்கியமா மழை வந்தா சென்னையினுடைய நிலைமை என்ன? இதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் போது மழை வந்த போது சென்னையினுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க கொஞ்சம். அடையாறு ஏரியை வந்து திறந்து விடாம அந்த அடையாறு ஏரி உடைஞ்சு ஊருக்கு கொண்டு வந்து எத்தனை பணங்கள் மிதக்கினு போச்சு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் பொழுது மவுண்ட் ரோட்ல ஆறு அடி ஏழு அடி தண்ணி, மீன் பிடிச்சாங்க மவுண்ட் ரோட்ல. நான் மவுண்ட் ரோடுன்னு சொன்னா எங்க சொல்றேன், அந்த மவுண்ட் ரோடு அப்புறம் எங்கன்னு கேட்டீங்கன்னா சாந்தி தியேட்டர்லாம் இருக்குல்ல, புகாரி ஹோட்டல், சாந்தி தியேட்டர், இப்படி வந்தா ஸ்பென்சர்ஸ் பிளாசா, அங்கெல்லாம் ரெண்டு ஆள் தண்ணி, ஒரு வேனே முழுகி போச்சு அந்த அளவுக்கு தண்ணி. கண்டுக்காம விட்டாங்க. ஒரு லிட்டர் பால் ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், ஏழு ரூபாய், இருபது நாள் தமிழ்நாடு தத்தளி போச்சு. அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு மக்களுக்கு உதவி செய்தார்கள். ஆனா வெளியவே வரல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் பொழுது. இப்ப நீ எதிர்க்கட்சி சளி குப்பத்தொட்டில போடு. அன்னைக்கு முதலமைச்சர் இருக்கும் பொழுது இன்னைக்கு முதலமைச்சர் தலைவர் தளபதி வெள்ளத்தால் மழை வந்தா ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு ஸ்கேவெஞ்சர், ஒரு கார்பரேஷன் துப்புரவு தொழிலாளி மாதிரி தெருவில் நிக்கிறார் தளபதி, கூட அமைச்சர்கள் நிக்கிறாங்க. எங்க துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் ஆனா உதயநிதி ஸ்டாலின் நிக்கிறார். இப்ப மட்டும் இல்ல, பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது கூட ஜெயலலிதானால வெளியே வர முடியாது. அந்த அம்மா நல்ல உடம்பு சரியில்லை, அதை நான் குறை சொல்ல வரல. ஆனா எடப்பாடி பழனிசாமி நீ வெளியே வந்தியா, ஆனா தளபதி அன்னைக்கும் சுத்தினார். அதுக்குன்னே ஒரு வண்டி வச்சிருக்காரு, ஒரு ஜீப்பு, மழை வந்தா போறதுக்குன்னு. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது தலைவர் தளபதி முதலமைச்சர் போல் செயல்பட்டார். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற தலைவர் தளபதி அவர்கள் இந்த நாட்டின் பிரதமர் போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை குறை சொல்ற எடப்பாடி பழனிசாமி, உனக்கு உனக்கு வெக்கம் மானம் எதுவும் இல்லையா? நேற்றுக்கு பத்திரிகையாளர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்கறாங்க, வெள்ள தண்ணி எங்குமே நிக்கலையேன்னு. நீங்க சொல்லுங்க, நிக்குதா இல்லையா? நீங்க தான் வந்து பழைய தண்ணி பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுறீங்க. யாருன்னு கேட்டா அந்த ஏடிஎம்கே டிவி ஒன்று இல்ல, ஜே டிவின்னு சொல்லி அதுல எடுத்து போடுறோம். இதை விட வேற தொழில் பண்ணி சாப்பிடலாம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும்போது தண்ணி தேங்கிச்சு இல்ல, அந்த வீடியோ எடுத்து இப்ப போடுறோம். இந்த பாருங்க, திராவிட மாடல் அரசு லட்சணத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு, திராவிட மாடல் அரசுடைய லட்சணத்தை பாருங்கன்னு சொல்லி இப்ப எடுத்து போடுறான் சார். இன்னைக்கு சென்னையில மக்கள், சென்னையில் இருக்கிற மக்களே சொல்றாங்க, மழை வந்துச்சு இப்போ இல்ல, ஸ்டாலின் சார் எப்போ முதலமைச்சரா வந்தாரோ அப்போத்துல இருந்து பாத்தீங்கன்னா மழை வந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரத்துல தண்ணி எங்க இருக்குது? இதுக்கு முன்னாலாம் நாங்கெல்லாம் ரெண்டு நாள் வெளியே, ரெண்டு வாரம் வெளியே வர முடியாது. அந்த தண்ணி சாக்கடை தண்ணியா மாறிடும், வியாதி வரும், டைபாய்டு வரும், மலேரியா வரும், பல வகையான இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். எங்களுக்கு ஸ்மெல்லு தாங்க முடியாது, கஷ்டப்படுவோம். தீவுல மாட்டின மாதிரி கூவம் ஆற்றுக்கு நடுவுல மாத்தீங்கன்னா என்ன ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீலிங் இருக்கும். ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே சொல்றோம், அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, she belongs to Brahmin community. அந்த அம்மா சொல்றாங்க, நான் ஏடிஎம்கே தாங்க ஓட்டு போட்டேன், நான் எப்பவுமே ஏடிஎம்கே தாங்க ஓட்டு போடுவேன். ஆனா இந்த முறை வந்து எங்க வீட்டுக்கிட்ட எப்ப மழை வந்தாலும் தண்ணி அப்படி நிக்கும், இந்த முறை தண்ணி நிக்கல. ஸ்டாலின் சார் எங்க வீட்டாண்ட வந்தாரு, நானே போய் அவர் கையை பிடிச்சுன்னு thanks சொன்னேன். Really I appreciate this Dravidian model government and I appreciate our chief minister Stalin.
Our honorable Chief Minister Stalin is a role model Chief Minister for all. In there are many more Chief Minister in all state there are Chief Minister. For all state Chief Ministers, our honorable Tamil Nadu Chief Minister M K Stalin is role model. I appreciate my thousand salutes to our honorable Chief Minister Thalapathy Stalin என்று குடியாத்தம் குமரன் சொல்லவில்லை, ஒரு பிராமணர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு அம்மையார் சொல்லுகிறார். இதெல்லாம் தொலைக்காட்சியிலே வருகிறது. எனவே உணர்வோடு மக்களுக்கு இன்றைக்கு தலைவர் தளபதி பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இதை நம்ம வேலை செய்யறோம்னு சொல்லி சொல்லி காட்டலீங்க, இது நாங்க வேலை செய்யறோம்னு சொல்லி சொல்லி காட்டல. ஒரு முதலமைச்சர்னா இப்படி இருக்கணும். இப்படி ஏதாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடந்ததா? ஒண்ணு வேணாம். இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து அந்த அந்த மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இவைகளுக்கெல்லாம் அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் யார் என்று கேட்டால் மலைக்கட்டு சிங்கம், கழக முதன்மை செயலாளர் மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு அவர்கள். அண்ணன் கே என் நேரு எப்ப மழை வர்ற நேரத்துல, மழை வர்றதுக்கு முன்னாலே, ஏன்னா அந்த வானிலை சொல்லிடுவாங்க இவ்வளவு மழை பெய்ய போகுதுன்னு, ஒரு வாரத்துக்கு முன்னாலே முகாமிடுவார். தளபதியினுடைய வழிகாட்டுதலின்படி, தளபதியின் ஆலோசனைப்படி, தளபதியின் உத்தரவுப்படி, தளபதியினுடைய அறிவுரையை ஏற்று அவரும் ஒரு சிறப்பான ஒரு இளம் மேயர், இந்தியாவிலே சிறப்பான மேயர், மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய சகோதரி சென்னையில பிரியாராஜன் அவர், அவங்க எல்லாம் திட்டமிட்டு அதிகாரி கூப்பிட்டு நம்ம ஒரு அவேர்னஸ், நம்ம இப்பயே தயாராகணும். மக்கள் எவ்வளவு மழைனா போயிட்டோம், ஆனா அந்த இந்த மழை மக்கள் எவ்வளவு மழை பெஞ்சாலும் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, மக்கள் வீட்டுல முடங்கக்கூடாது, எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி அப்ரூவ் படுத்திட்டே இருக்கணும், மோட்டர் வச்சு தண்ணி எடுத்துட்டே இருக்கணும் சொல்லி டிஸ்கஸ் பண்ணி இப்போ அந்த மாதிரி செயல்படுறாங்க. நேற்று பாருங்க, ரெண்டு நாள் மூணு நாளா தொடர்ந்து முதலமைச்சரோட மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர்கள், மாநகராட்சி ஆணையர், மாநகராட்சி ஊழியர்களா எப்படி பணியாற்றாங்க. எவ்வளவு மழை, இன்னும் எவ்வளவுதான் மழை பெய்யட்டும், மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஆனா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த காலத்துல ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் மேல ஏரியா பிளாட் போட்டு வித்துட்டான், வீடு கட்டான். இப்போ வீடு இடிக்கணும்னு சொன்னா தாம்பரம் பல்லாவரத்துல எங்கேயும் வீடு இருக்காது. சென்னையில என்கரேஜ்மெண்ட்னா சென்னையே இடிக்கணும். அதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாலே கட்டிட்டாங்க. காவா தண்ணி போறது கூட வழி இல்ல, காவா மேலேயே வீடு கட்டுக்கிறான் ஃபுல்லா. நீ சைதாப்பேட்டை எடுத்துக்கோ, ராயப்பேட்டை எடுத்துக்கோ, ட்ரிப்ளிகேன் எடுத்துக்கோ, புரசைவாக்கம் எடுத்துக்கோ, அது வடசென்னை சொல்லையே தேவையில்லை. வடசென்னை எடுத்தீங்கன்னா இப்படி இருக்கும் வடசென்னை. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீடு இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிதான் வாழ்ந்தாகணும். மழை வந்தா தண்ணி வரதான் செய்யும், எந்த கவர்மெண்ட்ல வரும். ஆனா அந்த தண்ணி வரும்போது அதனால மக்களுக்கு பாதிப்பு இல்லாம மக்களை காப்பாற்றணும், அந்த தண்ணி எங்கிருந்து அப்ரூவ் படுத்தணும். அந்த வேலையை இன்றைக்கு சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு செய்து கொண்டிருக்கிறது. எனவேதான் மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். நான் சொன்னேன் இல்ல, மக்கள் வந்து இந்த வெள்ளத்தால் இந்த இந்த மழை காலத்திலே மக்கள் வந்து பத்திரிகையாளர் தளபதி கேட்டாங்க இல்ல, மக்கள் வந்து இந்த வெள்ளை காலத்திலே தமிழக மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களா, தவித்துக் கொண்டிருக்கிறார்களா, இல்ல எப்படியோ தப்பித்து விட்டார்களா என்று கேட்ட உடனே தலைவர் தளபதி சொன்னார்ல, இந்த எவ்வளவு மழை வந்தாலும் மக்கள் தத்தளிக்க மாட்டார்கள், தவிக்க மாட்டார்கள், தப்பித்தோம் என்ற மரண பயம் தேவையில்லை. மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். ஏனால் மக்கள் நிம்மதியாக இருக்கிறது ஒரு நிம்மதியான ஒரு திராவிட மாடல் அரசை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று அந்த அளவுக்கு மக்களுக்காக தலைவர் தளபதி பணியாற்றி கொண்டிருக்கிறார். யாருன்னா ஒரு குறை இருந்தா சொல்லுங்க. நேற்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாழ்வு கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தலைவர் தளபதி அவர்கள், நீ உடனடியாக கிளம்பி விழுப்புரம் மாவட்டத்துக்கு போ. அங்க விழுப்புரம், மரக்காணம், அந்த பகுதி திண்டிவனம், அந்த கடலூர் பகுதியில பாண்டிச்சேரி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார்டர்ல இங்க அதிகமா மழை இருக்குது. அங்க ஏற்கனவே களத்துல மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி இருக்கார் என்று அங்கே அண்ணன் உதயநிதி சென்று இரவு பகல் என்று பாராமல் அங்கே அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அனைவரும் அனைத்து தொலைக்காட்சிகளும் சமூக வலைத்தளங்களும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா குடும்ப அரசியல பீத்துக்கங்களடா. உங்க கட்சியில வேற யாரும் சீனியர் இல்லையே, உதயநிதி கொடுத்துட்டீங்களே. உதயநிதிக்கு கொடுத்துட்டீங்களா என்ன வேலை பாக்குறாரு? புள்ளைய காவா சுத்தம் பண்ண அனுப்பிச்சுக்கிறாரு அவர் புள்ளைய. தளபதி என்ன சொல்றது, காவா சுத்தம் பண்ண அனுப்பிச்சுக்கிறாரு. ஒரு பெரிய மனுஷன் உக்காந்துங்கன்னு அறிக்கை விட்டுக்கிறாரு, எவனோ எழுதி குத்துந்து ராமதாசன் சொல்லி. என்ன சொல்ற, அந்த பெரிய மனுஷன் புள்ள ஊரு பூரா பொட்டி வாங்கின்னு திருடி சாப்பிட்டு சுத்தி நிக்கிறான். அன்பு மணியா மயிறு மணி பொட்டு மணின்னு அவன்லாம் குறை சொல்றான் திமுக ஆட்சியை. எங்கடா போனீங்க நீங்கெல்லாம் இப்ப இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட நேரத்துல எங்கடா இருக்கிறீங்க நீங்கெல்லாம், எங்க இருக்கிறீங்க? உதயாண்ண பத்தி பேசுறீங்க பார், அவர் எங்கடா இருப்பார்? உன் ஏரியால இருக்கிறார் அன்புமணி. உன் ஏரியா நீ நீ எங்கேயோ நேற்று திண்டிவனத்துல போயிட்டு எங்கேயோ போய் ஒரு பஸ் ஸ்டாண்ட் நின்று பேசிட்டு அங்க ஏதோ ரெண்டு கவர் கொடுத்துட்டு வீட்டுக்கு போட்ட. உதயநிதி எங்க இருக்கிறார் பார், போய் காவா சுத்தம் பண்ணு, போய் தெரு தெருவா பெருக்குன்னு புள்ளி அமைச்சுக்கிறாரு. இது குடும்ப அரசியல் சொன்னீங்க இல்ல, அவர் குடும்பம், அவர் வாரிசு எங்க தத்து கொடுத்துறாரு பார். இதுதான் குடும்பம்ன்றது, மக்களுக்கு பணியாற்றுறதாண்டா குடும்ப அரசியல். இன்னைக்கு அண்ணன் உதயநிதி அவ்வளவு சிறப்பா பணியாற்றிட்டு இருக்காரு. இன்னும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் மக்களை பாதுகாப்போம். சென்னையில ஒரு சில பகுதியில வெள்ளம் வரும்போது வேற வழி இல்லை, அந்த என்க்ரோச்மெண்ட்ஸ்ல தண்ணி நிற்கும். அது நிக்க கூடாதுன்னு எல்லா ஊர் இடிச்சு தான் தள்ளணும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல போட்டு எடுத்துட்டு போய் மக்களை சேஃப்டியா கொண்டு வந்து இடத்துல வச்சு அவங்களுக்கு என்ன உணவு வேணுமோ அதெல்லாம் கொடுத்து அந்த தண்ணி எல்லாம் அங்கிருந்து மோட்டர் வச்சு அடிச்சு தண்ணி எல்லாம் அப்புறப்படுத்தி சுத்தப்பட்டு டிடிடி பவுடர் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு திரும்பி மக்களை கொண்டு போய் அந்த இடத்துல விடணும். அந்த வேலையை இன்னைக்கு அரசு சிறப்பா செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் நேரா திண்டிவனம் பகுதி, விழுப்புரம் பகுதிக்கெல்லாம் அங்க போனார். அங்க மாண்புமிகு அண்ணன் பொன்முடி அவர்கள், முன்னாள் அமைச்சர் அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்கள், அங்க இருக்கிற விக்கிரவாண்டியில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்னியூர் சிவா போன்றவர்கள், இங்கே இருந்த அமைச்சர் ஏற்கனவே அமைச்சிட்டார் அண்ணன் சிவசங்கர் அவர்களையும் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களையும் ஏற்கனவே அமைச்சிட்டார். அங்க போய் பாருங்க, போக்குவரத்து எப்படி இருக்குது, பஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா, அங்க இபி கரெக்டா இருக்கா. இந்த மாதிரி ஒரு ஆபீஸ் பாய் மாதிரி, ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு ஸ்கேவெஞ்சர் மாதிரி ஒரு தளபதி, ஒரு முதலமைச்சர் பணியாற்றாரு. அவர் புள்ள பணியாற்றிட்டு இருக்காரு, அமைச்சர் பணியாற்றிட்டு இருக்காரு. இந்த எடப்பாடி பழனிசாமி நீ பொறுப்புள்ள எதிர்கட்சி தானே, மத்தவங்கெல்லாம் தூக்கி குப்பத்தொட்ட போடியா? ராமதாஸ், அன்புமணி, சீமானு, சாமானு, என்ன சொல்றது, அண்ணாமலை, என்ன ஜி கே வாசனு, அவன் ஒருத்தன் நடிகர் விஜய், அவன் எங்க போனான்? அந்த இது பின்னால வர இதெல்லாம் குப்பத்தொட்ட போடு. இன்னைக்கு பொறுப்பு இப்போ இன்னைக்கு ஒரு எதிர்கட்சின்னா யார் எதிர்கட்சி? இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சி யார் எதிர்கட்சி? அதிமுக எதிர்கட்சி. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் யாரு? நீ எடப்பாடி பழனிசாமி எதிர். நீ என்ன புடுங்கன? அங்க எங்கேயோ சேலம் பக்கத்துல இருந்து அப்படி கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி வந்து வெள்ளத்தை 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 ஏரி உன் நிறமனா உடையும், அது எப்பவுமே நடக்கிறது. அங்க போய் நின்னுங்கன்னு பாருங்க, இந்த அரசு பாருங்க. யோ, ஏரி உடைஞ்சா உபரி தண்ணீர் வெளியே வந்தா ஊருக்குள்ள வரும், அதை மக்களை காப்பாத்தணும். ரோட்ல வேன் நிக்க வச்சிருந்தா அச்சின் பூச்சி, இதெல்லாம் எப்பவுமே நடக்கிறது தான். அது கிரைன் போட்டு எல்லாம் வேனை அரசாங்கம் இழுத்துட்டு இருக்குது, அது செஞ்சுட்டாங்க. அந்த வேன் போய் நிக்குது பாரு, நீங்க டிவியில பாத்திருப்பீங்க. அந்த வேன் போய் நிக்குது பாரு ஆத்துக்குள்ள ஏறிங்க, அதை போய் இதை பாத்தீங்களா இந்த கவர்மெண்ட்ல? ஏயா நாங்களாம் எதனா டேம கிருஷ்ணகிரி டேம உடச்சு எத்தனை போய் வேன் எத்தனை போய் ஏரிக்குள்ள தள்ளி விட்டோம். இந்த அரசை பாத்தீங்களா? அப்புறமா அந்த ஏரி உடஞ்சு போய் தண்ணி ஊருக்குள்ள வந்துடும் இல்ல, அங்க மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் கூப்பிட்டு பாருங்க, இந்த அரசு ஒண்ணும் செய்யல. அவங்க என்ன பண்ணுவாங்க மக்கள், ஏதோ எடப்பாடி வந்துக்கிறாரு, ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாரு, நாங்க ரெண்டு குறை சொல்லுவாங்க. அதை எடுத்து நாங்க டிவியில காமிச்சு இந்த திராவிட அரசு லட்சணம் பாத்தீங்களா? என்ன குறை சொன்னா? அதனாலதான் தலைவர் தளபதி சொன்னார். என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி பழனிசாமி எப்பவுமே குறை சொல்ற வேலைதான், அதனால எப்பவுமே குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருப்பாரு. அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய குற்றச்சாட்டை நானு மதிப்பளிப்பதில்லை, நான் அதை மதிக்கிறதில்லை. சூப்பர் தலைவா, இப்படி அடி தலைவா, இவனுங்களை இப்படி அடி. எதிர்கட்சி தலைவர் வேலை பார்க்காம ஏன் நம்ம மேல போறாமையா பேசுறாங்கன்னா இவனுங்களுடைய இவனுக்கெல்லாம் மரியாதை தரணும் அவசியம் இல்லை. அவனை மதிக்கிட்ட மதிக்கலன்னு சொன்ன பார் தலைவா, தலைவர் தளபதி அவர்களே, எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுனா மதிப்பளிப்பதில்லை, மதிக்கிறதில்லை. சூப்பர். அதே மாதிரிதான் அந்த பெரிய மனுஷன் அந்த எண்பத்தி ஆறு வயசு கிழவன் எவனோ துட்டு குத்தான் அன்புமணி கிட்ட, எவனோ அச்சு குத்தான், யாரோ வீட்டுக்கு வந்தாங்க போனாங்க, அப்பனும் பொண்ணு விலை பூச்சி பார்த்த மாதிரி சொன்ன மாதிரி அதிகட்சா இருப்பார் தலைவர் தளபதி. அந்த ஆள் ராமதாஸ், அவர் அந்த ஆள்னு சொல்ல மரியாதையா தான் சொன்னாரு. டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு எனக்கு அந்த ஐயான்னு சொல்றது எனக்கு உடன்பாடே கிடையாது. இனிமேல் நான் ஐயான்னு அந்த ஆள் சொல்லவே மாட்டேன், பெரியார் தவிர. இந்த மாதிரி ராமதாஸ் உங்க மேல குற்றச்சாட்டு சொல்ல அதுக்கு அதுக்கு நச்சு நச்சார். அவருக்கு தான் ஒரு வேலை வெட்டி இல்ல, வீட்டுல சும்மா உக்காந்துக்கிறாரு, எவனோ எழுதி கொடுத்து படிக்கிறாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் எனக்கு போயினே இருந்தார். சூப்பர், இப்படிதான் பண்ணணும். நீங்க எல்லாம் எங்கடா போனீங்க? இப்ப நான் கேட்கறேன், இவ்வளவு நான் பேசிட்டேன் இல்ல, இன்னும் எவ்வளவு மழைனா வரட்டும், மக்களை காப்பாத்துறோம். ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள் வாக்காளர் பெருங்குடி மக்கள். மக்கள் வாக்களித்து நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மக்களுக்கு பணியாற்ற நாம் இருக்கிறோம். We are all scavengers for Tamil Nadu publics. We are not leaders. Even in a C M is also a scavenger for Tamil Nadu peoples. Prime Minister is scavenger for all India peoples. Okay? Publics have elected us as their representative. So we should service for them. இது இன்னும் எவ்வளவு வேணாலும் பணியாற்ற நான் தயார். இப்ப இவ்வளவு குறை சொல்றீங்களே, எடப்பாடி எங்க கிருஷ்ணகிரில இருந்து ஓடி புட்ட, சென்னை பக்கம் வந்தியா, எங்க சுத்தன? அப்புறம் என்ன எங்களை நீங்க குறை சொல்றீங்க?
எங்க அன்புமணி வாய்க்கிலே பேசுறியா? மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும். எங்கேயா போன நீ? எங்க போன? எங்க சென்னை பக்கம் அங்க எங்கேயோ நின்று சீன் காமிச்சிட்டு போயிட்ட வந்தியா நீ? திருடி சாப்பிடறதுக்கு, பொட்டி வாங்குறதுக்கு, ஊரை ஏமாத்துறதுக்கு, இதுக்கு மட்டும் தான் அவன் அப்பனும் புள்ளி உங்க அப்பனும் போனா அந்த ஆள் வயசாகி போச்சு, அந்த ஆள் வீட்டுல உட்காந்துறான், அந்த ஆள் விட்டுதுல. நீ எங்கடா போன? எங்க அவன் சீமான் சாமான்? மரியாதைக்குரிய அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்துட்டு வந்து ரஜினி ஆதரிக்க போறாருன்னு இருபது நிமிஷம் பார்த்துட்டு நான் ரெண்டரை மணி நேரம் பேசினேன் பேசினேன். ஆ நான் ஆட்சிக்கு வந்துட்டா மயிறு பொடிங்க நட்டும் அத்தை புடுங்குவான். நீ எங்கடா போன சீமான் சாமான்? எங்கடா நீ? இந்த நேரத்துல தானே வரணும். எங்க இருக்கிற? எங்க போன? அவர் பாவம் ஜி கே வாசன் விட்டுருங்க பாவம், அது அது பாவம், அது ஆள் கிடையாது, எவரு லேது, அவரே தலைவன் அவரே தொண்டன், இந்த ஒத்தம் கூட போட்டான். வேற யாருப்பா வேற யார் பேசுது? எப்பா நடிகர் விஜய், என்ன நீ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராமே, உன் காலில் தான் வந்து உள்ள போறாங்க எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க. ராமதாஸ், அன்புமணி, எடப்பாடி, டெட் பாடி, ஜட்டி, பனின்னு இன்னும் இருக்கிறவங்க எல்லாம். அவன் சீமான புலம்பினுக்கிறான், அவன் ஓட்டலான்னு எத்துன்னு போட்டான்னு. இப்போ நான் கேக்குறேன், அப்படி விஜய் வரப்போறாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம், என்னை பொறுத்தவரைக்கும் தமிழக வெத்து வெட்டு கழகம் வரப்போறாரு, புடுங்கி நட போறாரு. எங்க விஜய்? எங்க எங்க விஜய்? எங்க இந்த மணி நேரத்துல ஏன் வரணும்? நீ மாநாடு போட்டு கை காட்டு போட்டா எங்க ஷூட்டிங், எங்க நடிச்சுக்கிற, எந்த நடிகை கூட டான்ஸ் ஆடுங்கிற, இல்ல எந்த நடிகை கூட கேரவான் வண்டியில உள்ள உக்காந்துக்கிற? இப்போ வரணும் ஒரு தலைவன்னா இப்போ வரணும். எங்க நடிகர் விஜய் எங்க? மக்கள் யோசிங்க. என்னைக்கும் மக்களுக்காக களத்தில் இருக்கிற ஒரே தலைவன் தலைவர் தளபதி, இரண்டாவது இளம் தலைவர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அண்ணாமலை நேத்தான் லண்டன்ல இருந்து வந்த இல்ல, இந்த கவர்மெண்ட்டை குறையா சொல்லி இன்னைக்கு கூட காலைல கோயம்புத்தூர்ல போயிட்டு மதிக்கிறவங்களுக்கு திமுக மரியாதை இல்லைன்னு நானும் பேசுகிற பைத்தியக்காரன் என்ன சொல்ற, ஆடு தெரிய வந்துட்டேன். ஆனா வா, இப்பதான் எங்களுக்கு கண்டென்ட்டே கட்டிக்கிறதுனால இந்த எச் ராஜாக்கு நீங்க தண்டனை கொடுத்துட்டாங்களாமே அந்த ஆளுங்க, ஏதோ ஆறு மாசமோ ஒரு வருஷமோ. ஏன்னா பெரியார் சிலையை உடைக்கிறன்னா தெரிதா, அந்த மனுஷன் உயிரோடு இல்லை, ஆனா வாழ்ந்துனுக்கிறார். எங்க அக்கா கனிமொழி பத்தி பேசினேன், என்ன நடந்துச்சு? எச் ராஜா எங்க அண்ணாமலை எங்க போன? உன் பிஜேபி கட்சியார் யாருன்னா வந்தாங்களே சென்னையில களத்துக்கு? அவ்வளவு பேசுறீங்களே, திராவிட மாடல் அரசு அது இதுன்னு பேசுறீங்களே, பிஜேபி யாரடா வந்தாங்க சென்னையில? ஏன் அண்ணாமலை வந்துட்டு வர வேண்டியதானே? நீ அண்ணாமலை வருவ, எப்போ வருவ தெரியுமா? இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு மழை எல்லாம் நின்னு போய் தண்ணி எல்லாம் வத்தி போய் எங்கன்னா ஒரு இடத்துல முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி இருந்தா ஒரு சின்ன போட்டை வச்சு அந்த போட்டை படி தரத்தட்டம், அதுல உட்காந்து எவனா தள்ளின்னு வருவான், ஒரு வீடியோ ஷூட் எடுத்து போடுவீங்க. முதலமைச்சர் தளபதி குறை சொல்றதுக்கு எவனுக்கும் தகுதி கிடையாது. இந்த நடிகர் விஜயா எங்கடா போனா, எங்க இருக்கிற நீ? இப்பதானே வரணும். இன்னைக்கு யார் மக்கள் களத்துல இருக்கிறது? திமுக இருக்குது, திராவிட மாடல் தளபதி இருக்கிறார், அண்ணன் உதயநிதி இருக்கிறார். இந்த அன்புமணி, மயிர்மணி, பொச்சுமணி, இந்த எடப்பாடி, டெட் பாடி, ஜட்டி, இந்த சீமானு சாமானு, இந்த அண்ணாமலை, இந்த ஆடு, இந்த இந்த- இந்த கூத்தாடி, இந்த விஜய், இன்னும் எவன்லாம் திமுக குறை சொல்றான், அவன்லாம் எங்க இருக்கிறான்? அங்கங்க வீடியோவுக்கு நின்று ஸ்போர்ட்ஸ் குத்துட்டு ஓட்டான். களத்துக்கு தளபதி மட்டும்தான். அதனால் இன்னும் எவ்வளவு மழை வந்தாலும், இன்னும் எவ்வளவு மழை வந்தாலும் மக்களை பாதுகாக்க தலைவர் தளபதி இருக்கிறார். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். எவ்வளவு மழை வந்தாலும் தலைவர் தளபதி இருக்கிறார். தலைவர் தளபதி இருக்கிறார். நிம்மதியா இருங்க, நிம்மதியா இருங்க. எல்லாரும் நிம்மதியா இருக்காங்கன்னு தலைவர் தளபதி சொல்லியிருக்காரு. எவ்வளவு மழை வந்தாலும் நிம்மதியா இருங்க. நம்ம தலைவர் தளபதி, நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.